நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்களுக்கு புளிப்பு அதிகமா பிடிச்சிருக்கும். இது ஏற்றமா இருக்கிற போது, சுக்கிரன் ஏற்றமா இருப்பவர்களுக்கு புளி அதிகமா பிடிச்சிருக்கும். அதே மாதிரி ஈர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். மனதளவில் பெண்களிடமோ ஆண்களிடமோ ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது இந்த தசை அல்லது புக்தி வர்றபோது ஒரு ஈர்ப்பு அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் அது குறைஞ்சிரும். அந்த ஒரு டயத்துல தான் நம்ம வந்து ரொம்ப மனதை கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சுக்கிரனுக்கான விஷயங்களை நாம செய்தல். ஏன்னா அதிகமாக ஒரு ஜாலி இருக்கக்கூடிய ஒரு சுபாவம் அந்த டயத்துல நமக்கு வரும். அதையெல்லாம் கட்டுப்படுத்தலைன்னா அது சமயத்துல கொஞ்சம் ஏடாகூடமான இடத்துக்கு கொண்டு போய் விட்டாலும் விட்டுடும். அதெல்லாம் பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்ம அந்த சந்தர்ப்பத்துல இந்த அதிகமான பட்டாட்டோபங்களை குறைப்பது நல்லது. டால் அடிக்கக்கூடிய மோதிரத்தை போடுறது, செயினை தூக்கி வெளியில விட்டுக்கிறது, ஒரு அடுத்தவன் பார்க்கச்சவே கண்ணாடிக்கு வந்து ஃப்ரேம் வந்து பளபள பளன்னு சில பேர் போட்டுப்பாங்க. இந்த சுக்கிர புக்தி இதெல்லாம் செய்ய தோணும். அடுத்தவர்களை ஈர்ப்பதற்கான தன்மையெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. இந்த ஃப்ரேமோட பெட்டரா இருக்குன்னு நம்ம வாங்கி போட்டுருவோம். அதெல்லாம் நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய புக்தி இருக்கும். உங்களுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு தெரியும், அது ராகு திசையா நடக்கலாம், செவ்வாய் திசை இருக்கலாம். அந்த சுக்கிர புக்தி உள்ள உட்கார்ந்துருக்குச்சு. இந்த மாதிரி ஒரு செய்கை நமக்கு உள்ளவே ஈடுபாடு அதிகமா இருக்கும். அதே மாதிரி திடீர்னு ஒரு சந்தர்ப்பத்துல அரசியல்வாதிகளோட ஈடுபாடு அதிகமா இருக்கும். இந்த சுக்கிர